முதியோரை பேணுதல். சில நேரங்களில் வீடுகளில் எங்களை அழைப்பாங்க. எங்கள் வீட்டில் இருக்கிற என்னுடைய தகப்பனாருக்கு அல்லது எங்கள் வீட்டில் இருக்கிற முதிய வயதுடையவங்களுக்கு, ஐயா நீங்கள் வந்து ஜெபம் பண்ணி பைபிள்ல இருந்து ரெண்டு ஆலோசனை சொல்லிட்டு போங்க அப்படின்னுவாங்க, புத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நானும் யோசித்து பார்த்தேன், புத்தி சொல்றதுக்கு பெரியவங்களுக்கு புத்தி சொல்ற அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கிறோம் அப்படின்னு தெரியல. இங்கே பவுலப்போஸ்தலன் புத்தி சொல்லு அப்படின்னு போட்டிருக்கிறாரு. அப்போ நான் ரொம்ப கேர்ஃபுல்லா சொல்லணும், உங்களை ஹர்ட் பண்ணிடக்கூடாது. புத்தி சொல்ற அளவுக்கு நீ என்ன வளர்ந்துட்டியா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. இன்றைக்கு வாசிக்க கேட்ட திருமறை பகுதியில இருந்து தான் ரெண்டு ஆலோசனைகளை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ரெண்டு புத்திமதிகள் நீங்க எடுத்துக்கிட்டாலும் சரிதான், ஆலோசனைகள் எடுத்துக்கிட்டாலும் சரிதான். முதலாவது பகுதி நம்ம எல்லாருக்கும் தெரிந்த யாக்கோபு யோசேப்பு இருவரும் இணைகின்ற ஒரு பகுதி. நம்ம எல்லாருக்கும் அந்த நிகழ்ச்சி தெரியும், இருந்தாலும் சின்ன தொகுப்பா நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரு நாள் யாக்கோபு தன் பிள்ளைகளுக்கு உணவு கொடுத்து வரும்படி தன்னுடைய தான் நேசித்த குமாரன் யோசேப்பை அனுப்புறார். யோசேப்பு தன் சொந்த சகோதரனுடைய சுகங்களை விசாரித்து அவர்களுக்கு உணவு கொடுத்து வரலாம் சொல்லிட்டு சந்தோஷமா புறப்பட்டு போகும்போது சகோதரர்கள் எல்லாருமே இந்த யோசேப்பு நமக்கு ஒரு இடைஞ்சலாக இருக்கின்றான், இந்த யோசேப்பை நாம் கொன்றுவிட்டு இந்த தகப்பனிடத்தில் இந்த யோசேப்பு மரித்து போய்விட்டான் என்று சொல்லுவோம், ஏதாவது மிருகங்கள் வந்து வேட்டையாடியது என்று சொல்லி இந்த யோசேப்புடைய சாப்டரை முடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கள் முடிவு பண்ணிட்டாங்க. அப்படி முடிவு பண்ண உடனே அவர்கள் ஆலோசனை பண்றாங்க. ஒருத்தன் கொல்லலான்றான், இன்னொருத்தன் எதுக்குடா கொண்டுகிட்டு அவனை குழியில தூக்கி போடுவோம் அப்படின்றான், இன்னொருத்தன் சொல்றான் எதுக்குடா வீணா குழியில போட்டுட்டு அவனை கொண்டு போய் எகிப்தியற்ற வித்தோம்னா நமக்கு கொஞ்சம் பணம் கிடைக்கும். பாத்தீங்களா மனிதர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்க, எப்படியாவது லாபம் கிடைக்குமா அப்படின்னு பார்க்கிறாங்க. கடைசியில அவனை விற்று வெள்ளிக்காசை வாங்கி கொண்டு திரும்புகிறார்கள். திரும்பி யாக்கோபுட்ட வந்து சொல்றாங்க, உம்முடைய மகனை ஒரு சிங்கம் கொன்று விட்டது, அவன் போட்டிருந்த ஆடை ரத்தம் கரை பிடித்த இந்த ஆடை உம் முன்பாக நாங்கள் வைக்கிறோம். அவங்க ஒரு செய்தியை கொண்டு வந்தாங்க. அந்த செய்திக்கு அவங்க ஒரு விட்னஸ், ஒரு சாட்சியா இந்த ட்ரெஸ் தானே உங்க பையன் போட்டிருந்தது, இதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? இந்த செய்தியை கேட்கும் போது யாக்கோபுக்கு 110 வயசு பார்த்துக்கோங்க. இந்த செய்தியை கேட்டவுடனே யாக்கோபு முழுவதுமாக மனம் அழிந்து விட்டார். ஒரு வார்த்தை, உம்முடைய மகன் இல்லை, ஒரு துரதிருஷ்டமான ஒரு சம்பவம் நடந்து விட்டது. இந்த வார்த்தையை கேட்ட உடனே இந்த யாக்கோபு சொன்ன வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்றேன். யாக்கோபு சொல்லுகிறாரு, என் ஆத்துமா துக்கத்தோடே பாதாளத்தில் இறங்க கடவுது அப்படின்னு சொல்லிட்டாரு.
என் ஆத்துமா துக்கத்தோடே பாதாளத்தில் இறங்க கடவுது. அப்போ ஒரு நாம் விரும்பாத நிகழ்ச்சி நடந்து விட்டால் முதியவர்கள் உடனடியா எப்படி முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு, இனிமேல் என்னங்க இன்பம் இருக்குது வாழ்க்கையில, நான் அப்படியே துக்கத்தோடே வாழ்ந்து விடுகிறேன் அப்படின்னு தங்களை அடைத்துக் கொள்ளுகிறார்கள். தங்களை அடைத்துக் கொண்டார்கள். நீங்க சொல்லுங்க, யோசேப்பு இறந்து போனாரா? இறந்து போனாரா? இறந்து போகவில்லை. இறந்து போனதாக சொல்லப்பட்ட செய்தி ஒரு பொய்யான செய்தி. ஆனால் இந்த பொய்யான செய்தியை நம்பி, இந்த எக்ஸாஜரேட்டட் மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தைகளை நம்பி யாக்கோபு சொல்றாரு, இனிமேல் என் வாழ்க்கையில் துக்கம் போதும், இனிமேல் என் வாழ்க்கையிலே சந்தோஷத்திற்கு இடமில்லை, இனிமேல் என் வாழ்க்கையிலே எந்த இன்பமும் வேண்டாம், நான் என்னை முடித்துக் கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. It is done. என் வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த சந்தோஷம் எல்லாம் முடிந்து விட்டது, இதுக்கு மேல எனக்கு எதுவுமே தேவை கிடையாது, இனிமேல் எனக்கு இன்பம் தேவையில்லை என்று சொன்னார். தன்னை அடைத்துக் கொண்டார். அன்புக்குரியவர்களே, பெரியவர்களே, முதியவர்களே, நான் உங்களுக்கு கிறிஸ்துவுக்குள்ளாக சொல்லுகின்ற முதலாவது ஒரு ஆலோசனை, நீங்கள் மிகைப்படுத்தப்பட்ட செய்தியோ அல்லது நிகழ்வாகவே இருந்தாலும் உங்கள் வாழ்க்கை இதோடு முடிந்து விட்டது என்று எண்ணாதீர்கள். உங்களை நீங்கள் அடைத்துக் கொள்ளாதீர்கள், உங்களை நீங்கள் முடித்துக் கொள்ளாதீர்கள். இனிமேல் எனக்கு எதுக்குங்க இன்பம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் முழுவதுமாக இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை விட்டு விலகி போயிடாதீர்கள். யாக்கோபு 20 வருடம் துக்கத்தோட இருந்தார். 20 இயர்ஸ் யாக்கோபு தன் வாழ்க்கையிலே இழந்து போய்விட்டார். இறைவனுடைய சந்தோஷத்தை, இறைவனுடைய சமாதானத்தை பெறுவதற்கு தடையாக இருந்த தன்னுடைய துக்கத்தை முன்பதாக வைத்து 20 வருடத்தை இழந்து விட்டார். வயோதிப நாட்கள்ல இப்படிப்பட்ட வைராக்கியங்கள் வரும். பார்த்துக்கோங்க, பையன் ஏதோ சொல்லியிருப்பான், பொண்ணு ஏதோ சொல்லியிருப்பாங்க, உடனே தங்களை இறுக்கமாக அடைத்துக் கொள்வது. மனைவி ஏதாவது சொல்லியிருப்பாங்க, கணவன் ஏதாவது சொல்லியிருப்பாங்க, உடனே இறுக்கமா அடைத்துக் கொள்வது. நான் விருதுநகர் அப்படிங்கிற ஊர்ல ஊழியம் செய்த போது ஒரு வீட்டுக்கு வீடு சந்திப்புக்கு போறேன். 65 வயது இருக்கும் வீட்டில் உள்ள பெரியவருக்கு, 62 வயது இருக்கும் அந்த அம்மாவுக்கு. கிழக்க பார்த்துட்டு அம்மா உட்காந்துருக்கிறாங்க, மேற்க பார்த்துட்டு ஐயா உட்காந்துருக்கிறாரு. வீடு சந்திக்க வேண்டியது என் பொறுப்பு, பார்த்துக்கோங்க. ஒண்ணு இந்த பக்கம் பார்க்குது, இன்னொன்று இந்த பக்கம் பார்க்குது. நான் எந்த பக்கம் பார்க்கறது? நானும் அவங்கள பார்த்து என்னன்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது சொல்றாரு, 5 வருஷமா என் மனைவியோட நான் பேசலை பார்த்துக்கோங்க அப்படின்றாரு. 5 வருஷமா பேசலை. நான் சொன்னேன், அடுத்த வாரம் ஆலயத்துல இதுக்குன்னு முன்னாடி கூப்பிட்டு உங்களுக்கு ஒரு விருது கொடுப்போமா, சர்டிபிகேட் கொடுப்போமா? 5 வருஷம் மனைவியோட பேசாதவர். அன்புக்குரியவர்களே, எப்படி இருக்க முடியுது?
புரியுதுங்களா? நீங்க உங்கள்கிட்ட பேசுறதுக்கு ஆட்கள் கம்மி இந்த உலகத்துல. பேசுவதற்கு இருப்பவர்களை நீங்கள் இழந்து விட்டால் நீங்கள் எந்த வாழ்க்கையை வாழ போகிறீர்கள்? இந்த உலகத்துல உங்களோட பேசுறதுக்கு இன்னைக்கு சின்ன பிள்ளைங்க ரெடியா இருக்கிறாங்களா? 20 வயசு பிள்ளை ரெடியா இருக்குதா உங்கள்ட்ட உட்கார்ந்து பேசுறதுக்கு? நீங்க பெற்றெடுத்து மகிழ்ச்சியோடு வளர்த்த உங்க பிள்ளைங்க இப்ப உங்களோட பேசுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்களா? அன்புக்குரியவர்களே, நீங்கள் எப்படி வாழ வேண்டும்? உங்களை அடைத்துக் கொள்ளாதீர்கள். முதல் செய்தி அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். உங்களை அடைத்துக் கொள்ளாதீர்கள், வெளியே வாங்க. இந்த யாக்கோபு உயிரோடு இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு செய்தி கேட்ட உடனே, யோசேப்பு உயிரோடு இருக்கிறார் அப்படின்னு செய்தியை கேட்ட உடனே யாக்கோபு கோசேன் தேசத்திற்கு செல்கின்றார், எகிப்துக்கு செல்கிறார். சென்ற உடனே இந்த யோசேப்பு தன் தகப்பனாகிய யாக்கோபை அப்படியே கட்டி தழுவி அழுது அவர்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள். பைபிள்ல என்ன வார்த்தை போட்டிருக்கு தெரியுமா? யாக்கோபு உயிரோடு இருக்கிறான் என்கின்ற செய்தியை கேட்டவுடன், யோசேப்பு உயிரோடு இருக்கிறான் என்ற செய்தியை கேட்டவுடன் யாக்கோபின் ஆவி உயிர்த்தது அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப 20 வருஷம் லாஸ், ஒரு பொய்யான செய்தியை கேட்டு, இந்த எக்ஸாஜரேட்டட் வேர்ட்ஸ் அல்லது நிகழ்வாகவே நடந்துட்டு போகுது, அதுக்காக உங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ள வேண்டும் என்று எண்ணாதீர்கள். இனிமேல் என்னங்க இருக்குது, அப்படியே துக்கத்தோடே போயிடுறேன் அப்படின்னு சொல்லாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில உண்மையை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஒரு நாள் யாக்கோபு யோசேப்பை சந்திக்கிறார், மகிழ்ச்சியோடு தழுவி கொள்கிறார். அப்போ யோசேப்பு பார்வோன்ட்ட கூட்டு போறார் பார்த்துக்கோங்க. இதுதான் உங்களுக்கு நான் சொல்ற இன்னொரு ஆலோசனை. பார்வோன்ட்ட கூட்டு போனோடனே பார்வோன் இந்த யாக்கோபை பார்க்கிறார். உமக்கு வயது என்னன்னு கேட்கிறார். இவர் சொல்றாரு, எனக்கு 130 வயசு அப்படின்றாரு. எத்தனை வயசு? 130 வயசு. 130 வயசுன்னு சொன்னதுக்கு அப்புறம் பைபிள்ல போட்டிருக்குது, யாக்கோபு பார்வோனை ஆசீர்வதித்தார். அன்புக்குரியவர்களை, நம்ம கிறிஸ்தவத்துல காலில் விழுற கலாச்சாரம் கிடையாது. இருக்குதா? பாருங்களேன், இப்பெல்லாம் சில போதகர்களே காலில் விழுவாங்க. அதெல்லாம் மாறி வருது, சரியா? கொஞ்சம் கொஞ்சமா மாற்றம் அடைஞ்சுக்கிட்டு வர்றோம். எல்லாரும் முன்னாடி போகும்போது நம்ம மட்டும் பின்னாடி போய்கிட்டு இருக்கோம், சரிங்களா? மாற்றங்கள் வித்தியாசமா வந்துகிட்டு இருக்குது. காலில் விழுற பழக்கம் கிடையாது. அப்படி காலில் யாராச்சும் விழுறதை பார்த்தா நீங்க எப்படி பார்க்கணும்? அவங்கள ரொம்ப ஐயோ பாவம் அப்படின்னு நீங்க பார்க்கணும், சரியா? அப்படி பார்க்கணும். பாவின்னு பார்க்கறாதீங்க, பாவம்னு பாருங்க. அப்படி ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி இல்லாதவங்க காலில் விழுவாங்க.
ஆவிக்குரிய வளர்ச்சி இல்லாதவங்க காலில் விழுவாங்க. ஆண்டவரை அறியாதவங்க காலில் விழுவாங்க. இந்த உலகத்துல இருக்கிற பார்வோன்கள் உங்களிடம் ஆசி பெற வரிசையில நிக்கிறாங்க. நீங்க வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடந்தா அவங்களெல்லாம் யார் ஆசீர்வதிப்பாங்க? பெரியவங்களை பார்த்து நான் கேட்கிறேன், வீட்டுக்குள்ள நீங்க அடைஞ்சு கிடந்தா பார்வோனை யார் ஆசீர்வதிப்பது? ஆண்டவரை அறியாத பிள்ளைகளை யார் ஆசீர்வதிப்பது? நீங்க வீட்டுல இருந்து வெளியில வாங்க, சரிங்களா? முதல் செய்தி அதுதான். நீங்கள் உங்களை அடைத்துக் கொள்ளாதீர்கள், நீங்கள் அனைவரையும் ஆசீர்வதிக்க பிறந்தவர்கள். இந்த புத்திமதியை தான் நான் உங்களுக்கு முதலாவதாக சொல்லுகிறேன். இரண்டாவது நான் சொல்லுகின்ற ஒரு புத்திமதி, சிமியோன் கைகளில் இயேசுவை ஏந்தி ஆண்டவரை ஸ்தோத்தரித்தார் அப்படின்னு பைபிள்ல போட்டிருக்கு. இரண்டாவது நான் உங்களுக்கு சொல்லுகின்ற செய்தி, நீங்கள் ஸ்தோத்தரியுங்கள். ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டின உடனே நீங்க ஸ்தோத்தரிக்க பழகுங்க. ஸ்தோத்திரம்ங்கிறது நம்ம எல்லாருக்கும் உரியது. ஆனா நான் உங்களுக்கு மறுபடியும் சொல்றேன், முதிர் வயதுள்ளவர்கள் எப்பொழுதும் ஸ்தோத்தரியுங்கள். ஆண்டவரே ஸ்தோத்திரத்திற்குரியவர், அவரை ஸ்தோத்தரியுங்கள். அநேக விதமான ஸ்தோத்திரங்களினாலே கிருபை பெருகும். அன்பானவர்களே, அநேக விதமான ஸ்தோத்திரங்கள்னால கிருபை பெருகும். எனவே நீங்கள் ஸ்தோத்தரிக்க பழகுங்கள். ஸ்தோத்தரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குதா அப்படின்னா சூழ்நிலைகள் அப்படி இருக்காது, பார்த்துக்கோங்க. சங்கீதத்துல நீங்க பார்த்தீங்கன்னா அங்க பைபிள்ல போட்டிருக்கோம், நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிப்பவர் அவரே. நம்மேல் பாரம் சுமத்தினாலும் நம்மை ரட்சிப்பவர் கர்த்தர் ஒருவர் தான். பாரம் வரும், ஆனா அதுல இருந்து விடுதலையாக்கக்கூடிய ஒரே வல்லமை இறைவனுக்கு தான் இருக்குது. அதனால அவர் சொல்றாரு, தேவனே நான் உமக்கு செய்த பொருத்தனைகள் என் முன்பாக இருக்கிறது. 56வது சங்கீதம் 12வது வசனம், நான் உமக்கு செய்த பொருத்தனைகள் என் முன்பாக இருக்கிறது, நான் உம்மை ஸ்தோத்தரிப்பேன். அவ்வளவுதான். என்ன பொருத்தனை? 60 வயசுக்கு மேல ஆயிடுச்சுன்னா நீங்க செய்ய வேண்டிய பொருத்தனை, நான் எக்காலத்திலும் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்பேன். சங்கீதக்காரன் சொல்றாரா இல்லையா? கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் நாவில் இருக்கும். உங்கள் நாவிலே அது இருக்க வேண்டும். அதைத்தான் நான் விரும்புறேன். இந்த சங்கீதத்தை எழுதும் போது தாவீது ரொம்ப மகிழ்ச்சியான காலகட்டத்தில இருந்து எழுதலை பார்த்துக்கோங்க. அந்த அடிக்குறிப்புல நீங்க பாத்தீங்கன்னா பிராக்கெட்டுக்குள்ள போட்டிருக்கோம், பெலிஸ்தர் கைகளிலே தாவீது சிக்கிய போது எழுதிய சங்கீதம். பெலிஸ்தருக்கும் தாவீதுக்கும் நல்ல உறவு இருந்துச்சா? ரொம்ப அன்பான நண்பர்களா தாவீதும் பெலிஸ்தர்களும்? இல்லவே இல்லை. அன்புக்குரியவர்களே, பெலிஸ்தியனுடைய நம்பர் 1 எதிரியே தாவீது தான் பெலிஸ்தியர்களுக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, பெலிஸ்தியர்கள் ஒருவனை கொண்டு வந்து போர் காலகட்டத்துல நிப்பாட்டினாங்க சவுல் முன்பாக. அவர் பேர் கோலியாத். பெலிஸ்தியர்கள் சொன்னாங்க, இந்த கோலியாத்த உங்கள இருக்கிற ஒருத்தன் கொண்டா எங்கள் தேசமே உங்களுக்கு அடிமைனாங்க. சொன்னாங்களா இல்லையா? சொன்னாங்க, தேசமே உங்களுக்கு அடிமை அப்படின்னாங்க.
தாவீது கோலியாத்தை எதிர்கொள்ள வந்தார். வரும்போது கையில ஒரு தடியையும் 5 கூழாங்கல்லையும் எடுத்துட்டு வந்தார். நீங்க யோசித்து பாருங்க, கோலியாத்து நினைச்சிருப்பாரு, பட்டயத்தையோ வாளையோ ஈட்டியையோ எடுத்துட்டு வந்து அந்த போர் கோலியாத்தை கொன்று இருந்தா அவங்க கொஞ்சம் திருப்தியா இருந்திருப்பாங்க. உண்மையா இல்லையாங்க? போர்ல போய் நின்று அவர்கள் மடித்து விட்டார்கள். இவன் பார்த்தா ஒரு கம்பையும் 5 கூழாங்கல்லையும் கொண்டு வர்றான். கோலியாத்தே சொல்றாரு, தடியை எடுத்து வருவதற்கு நான் என்ன நாயா அப்படின்னு கேட்கிறாரு. அப்போ இந்த கல்லை வச்சு நம்ம நாயை எரியலாம், கல்லை வச்சு யாரை எரிஞ்சிருக்கிறாரு? கோலியாத்த. இப்ப இந்த பெலிஸ்தியருக்கே அவமானம் பார்த்துக்கோங்க. ஒரு வாளை வச்சு கொண்டு இருந்தா கூட பிரச்சனை கிடையாது, கல்லெறிஞ்சு கொண்டு போட்டானே, எவ்வளவு பெரிய அவமானம் இல்ல? அப்போ அந்த தேசமே இந்த தாவீது மேல எவ்வளவு கடுப்புல இருந்திருப்பாங்க. அவங்க கையில மாட்டும் போது இந்த சங்கீதத்தை எழுதுறாரு. என்ன சொல்றாரு? நான் பண்ணின பொருத்தனைகள் உன் முன்பாக இருக்கிறது. என்ன பொருத்தனை? ஆண்டவரே, நான் உமக்கு ஸ்தோத்திரங்கள் செலுத்துவேன். அன்பான பெரியோர்களே, இறைவனை ஸ்தோத்திரியுங்கள், கர்த்தரை எக்காலத்திலும் ஸ்தோத்திரியுங்கள். அவர் அதிசயங்களை செய்து கொண்டே வருகிறார். உங்கள் வாழ்விலே இன்னும் அதிசயங்களை செய்வார். ஸ்தோத்திரியுங்கள். 2 செய்தியை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். ஆசீர்வதியுங்கள், அடைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களை அடைச்சுக்கிடாதீங்க, வெளியில வாங்க. ஆசீர்வாதத்திற்காக ஒரு கூட்டமே இங்கே காத்திருக்குது. ஆசீர்வதியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள், எப்பொழுதும் ஆண்டவரை ஸ்தோத்திரியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு தேவையான பலன், ஆரோக்கியம், சமாதானம், அங்கீகாரம் எல்லாவற்றையும் தந்து உங்களை வழி நடத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.